Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 83 R 7068 Tata Ace Gold வண்டி வந்து 2019 மாடல், 2 ஓனரு. வண்டி ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 17 மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக 12 மாதம் உங்கள் பேர்லேயே போட்டு கொடுத்துருவோம். நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. சேஸ் வெல்டு இருக்கா, தொட்டி ஓட்டை இருக்கா, பெண்டு இருக்கான்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. வண்டியில் வந்து 4 டயருமே புது டயரு பாருங்கள், 4 டயரும் புதுசு. வண்டி வந்து பக்கா கண்டிஷனாக பெயிண்டிங்கோடு இருக்குது. வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக கொடுத்துருவாங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா dost, tractor, trailer, tipper எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் அரேஞ்ச் எடுத்துக்கிறோம். வண்டியில் வந்து தொட்டி வந்து புது தொட்டி பாருங்கள், புது தொட்டி, சைடாங்கல். வண்டியில் உங்களுக்கு எடுத்துகிட்டு போனால் எந்த வித செலவும் இருக்காது. அந்தளவுக்கு வண்டி வந்து தெளிவாக பக்காவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட் வந்து ஒரு 4,60,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. பார்ட்டி வந்து 4,50,000 ரூபாய் ஃபைனலாக கேட்குறாரு. இது பார்ட்டிக்கிட்டே இருக்குது. நேர்லேயே வந்து நீங்கள் பேசி எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் சிறந்த முறையில் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 3.75 லட்ச ரூபா, 3,75,000 ரூபா கன்ஃபார்ம் ஃபைனான்ஸ் கிடைக்கும். செக்கு இருக்கணும், பேன் கார்டு, ஆதார் கார்டெல்லாம் கரெக்டாக இருந்தால் பண்ணிக்கலாம். வண்டி வந்து தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பாருங்கள், ஓட்டி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி இன்சைடு பாருங்கள், இன்சைடெல்லாம் சீட்டெல்லாம் நல்லா இருக்குது. 2 ஓனரு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 65,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 2 ஓனராக இருந்தாலும் கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து 2019 மாடலு, 2 ஓனரு, FC 17 மாதம், இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக 12 மாதம் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட்டு வந்து 4,60,000 சொல்கிறாங்க. ஒரு 4.5 லட்சத்துக்கு முன்ன பின்ன கிடைக்கும். எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு செட்டாக கொடுத்துருவோம். புது தொட்டி, 4 டயர் புதுசு. வண்டி வந்து நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.